சுத்தின சுத்தின பூமி எல்லாம் ஏன் சுத்தமா சொந்தத்தை பார்க்கவில்லை. ஜக்கம்மா ஜக்கம்மா நீ சொன்னம்மா, நான் வாழும் வாழ்க்கைக்கு பேரென்னம்மா? அந்த காட்டுக்கும் சங்கடமே நம்ம தக்கம்மா சத்திய நீ கூடமா. கட்டுன கட்டுன கோட்டை ஒண்ணு அதை கட்டி காக்க ஒரு காவலில்ல. சுத்தின சுத்தின பூமி எல்லாம் ஏன் சுத்தமா சொந்தத்தை பார்க்கவில்லை.
ஹலோ, இந்த என்ன நீர்மலை தளமாக போடுறேன்னா தம்பி, தேங்காய் பால் மயிர் பால்லாம் சொல்லக்கூடாது. தம்பி கோடாங்கிது சீரியஸ், நோ ஜோக் சார். போய் ஆதி ஆதி தம்பி சிரிப்பு கிடையாது, வந்து சீரியஸ். ஆதி ஏ சொல்ல உனக்கு நான் கூடாங்க நீங்க கூடாங்க, அருள் பிடிச்சாதான் சொல்லுவேன். ஆதி ஈட்டி உரள் உலக்கை ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்கு உள்ள காலம் பழைய கிழமைங்க உள்ள நாளையிலே பிழப்புக்காக இடம் பெயர்ந்து போனாரு நம்ம பாட்டேன். என் பாட்டைங்களை நான் வணங்கி மலையே மலையே கொஞ்ச நேரம் நீ உறங்கு, என் படிவாச சந்தனமோ என் பாட்டேங்காலத்துல உருவான என் ஐயனார நான் வணங்கி அந்த ஊத்தாங்கரையா என் கலிஜரி பிறகரதாண்டா படுக்க என் காளி முனியன நான் வணங்கி துந்தி சரிய சரிய என்றெடுத்த மாதா பிதாவை நான் வணங்கி அடநாமக்காளி சாணுங்க முண்டைகளாம் ஒரு மான சோத்துக்கு ஒரு சோறு பதம்.
கோடாங்கி நல்ல கோடாங்கி சாமி. பச்சை சூடவா? சூட
என்னையும் சேர்த்து வேணா மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சு விட்டு போ.
பச்சை சூட மத்த சூட
சூடத்தை பொறுதுப்பா பொறுதுப்பா.
சொல்லடு அப்பா. என்னடா இது பழைய இருக்கு பாட்டுறாங்க தப்பா? நீங்க பண்ணுங்க காணிக்கைய
ஏ நீ பேசாம இருடா. அவனே பசு காசு இல்லாம இருக்கேன். காணிக்க நான் கொடுத்தா தானே வைப்பேன்.
ஒரு ஐநூத்தி ஒன்று கூடு. அப்போ
ஆதியில உங்க கிழவன்
ஆதியில் எங்க கிழவன், ஆதியில இருந்தா தான் கிழவன். நியாயமான விஷயம்.
எதிர்த்து பேசினேன்னா தலை. ஆமா, அவன் கையாள் ஆதி கிழவன் தான்டா. அவன் லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்கேன், நீ கை தட்டுற.
கோடாங்கி சொன்னா கேட்கணுமியா?
உங்க கிழவன் பிழப்புக்கும் வரும்போது
புழக்க வரும்போதா?
பொழப்புக்கு
பொழப்புக்கு வேலை பார்க்க வந்திருக்கேன். வேலைக்கு வந்திருக்கேன்னு சொல்றேன்.
என்னடா கப்ளிங் ஓசுன்றாங்க அவங்க.
அந்த வேலைக்கு வந்திருக்கிறேன்.
பிழப்புக்கு வரும்போது அங்க பட்டியிலையும் தொட்டிலையும் மாடு ஆடு நிக்குதுடா.
நாளைக்கு மசிரா நிற்கும், அப்புறம் பட்டி தொட்டில ஆறு மணி தான் நிற்கும். என்னையா கோடாங்கி பட்டியில எது நிற்கும்? ஆறு மணி தான் நிற்கும். நீங்க சொல்லுங்க.
சப்போர்ட் இருக்கு, அவனை சப்போர்ட் இருக்குன்னு சொல்லுவார். பேசாமடா. அப்ப கிளவி காலையில படுத்துறங்கும் நாளையில கிளவி படுத்துறங்க.
படு கிளவி படுத்து உறங்கும் நேரத்தில் நல்லா கோடாங்கியா.
கிழவனும் கட்டில்ல படுக்கிறேன்.
ஏடா என் கிளவி பக்கத்தா கிளவி படுக்காம குமரனா படுப்பேன். சரி படுத்துட்டேன்.
அப்ப கிழவன் நிறமா ஆசை கற்பமா இருக்கேன்.
எப்படி கோடாங்கிடா கிழவே போய் கருப்பமா இருக்கானா?
ஏலே அந்த காலத்துல அப்படி இருந்தாங்கடா. அதுக்கப்புறம் தான் அந்த கற்ப போய் மாறினது.
ஓ
ஆ சர்ச்சு கிராஸ்ன்ட்டு அவன்.
ஓ ஐப்ரட் ஐப்ரட்ல போயிட்டு இருக்கு. ம் சரி.
அப்ப கிளவி புள்ள வைக்கிறா.
சொல்லடா அதெல்லாம். கிளவி புள்ள வைப்பாளா? சரி பெத்துட்டா.
ஏலே எடுத்து எடுத்து கேட்டேன்னா ஊதுவத்தி எடுத்து மூக்கில் வச்சு விடுவேன் மயிர்மனே.
சொல்லுங்க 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 சார்.
என்ன சொன்னாலும் ஊன்னு சொல்லு, ஆமன்னு சொல்லு.
ஓம்
உன்னை ஓத சொல்லலை.
ஓ
என்ன சொன்னாலும் ஆச்சரியமா கேள்றா.
ஓம் ஓ சரி.
அப்படியா? ஆ,
ஓஹோ
இது நக்கல் மயிர் தானே?
கிளவி இல்ல கிளவி பிள்ளை வந்துட்டா. ஆஹா.
ஆ, அப்படியே
ஓம்
ஏதாவது ஒன்று சொல்றா.
ஓம் கிளவி பிள்ளை வந்துட்டா. ஓம்
ரொம்ப பரவாயிட்டு கிழக்க விழுந்து ஓட போறேன்.
சரி ஆ ஆச்சரியமா.
ஏழை எது சொன்னாலும் அப்படியா? ஆ ஊ
ஆஹா ஊ ஊம்.
மூணையும் சொல்லக்கூடாதுடா.
கிளவி பிள்ளை வந்துட்டா. ஊம்.
அவங்க இழுத்து விட்டு போயிடுவாங்க. என் தம்பியை உள்ள வந்து புழக்க அறைவேன்.
சரி சரி சரி. கிளவி பிள்ளை வந்துட்டா. சும்மா இருக்கியா?
கிளவி பிள்ளை வைக்கிறா,
ஓம். அப்பா பிள்ளை பிள்ளை ரைட் ரைட்டு. பங்காளிகளா
இழுத்து விட்டாங்க. மாடு புடி மாடு, அந்த புடியாரன் பிடிச்சிட்டாங்க வரு.
நம்ம பங்காளி அது எல்லாமே.
அப்ப பிறந்த பிள்ளை எண்பத்தேழு கிலோ இருக்கேன்.
ஒரு புள்ள ரொம்ப டேய் ஒரு புள்ள எண்பத்தி ஏழு கிலோவா?
ஆச்சரியமா?
அப்ப அரிசி மூடையா
அப்படியா?
பிறந்திருக்கும் பிறந்திருக்கும் அப்படியே. ஆஹா ஓ எப்படி? ஓம். நீங்க நீங்க தான் ஓம் சொல்றீங்க.
ஏதாவது ஒண்ணு சொல்ற ஆச்சரியமா? ஏழை
ஓம்
ஏழை
ஆச்சரியமா தான் சொல்றீங்க. ஆ பிறந்திருக்கேன். இருக்கு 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 பிறந்திருக்கு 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 பிறந்திருக்கும்.
அந்த சாட்டையை கொஞ்சம்
இல்ல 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 வேற வேணாம், அவன் எல்லாம் கூப்பிடாதீங்க.
அவன் இல்ல, ஏ வாங்கிட்டு வாடா. அப்ப பிறந்த உள்ள எண்பத்தேழு கிலோ இருக்கும் போது பிறந்த உள்ள நூறு சுப்பா அரிசிய தூக்குறேன்.
குழந்தை பிறந்த புள்ள வந்து நூறு கிலோ சிப்பத்தை தூக்குதாம்டா. நூறு கிலோ அரிசி இருக்குமியா, அந்த காலத்துல இருந்திருக்கும்.
ஆனந்த் அந்த கண்டாலி மேல எடுத்துருவா, கண்டாலி மேல அம்மா.
இது எதுக்கு எடுத்து தராங்க?
அப்ப அரிசி மூட தூக்கம் போது
குழந்தை
கிளவி மறுபடியும் மாசமா இருக்கா. ஏண்டா வாடா.
இப்ப தானே குழந்தை வத்தா மறுபடி மாசம் ஆயிட்டானா?
அப்ப பிள்ளைக்கு
என் பங்காளி வந்துட்டியான். வாடா உட்கார்றா, அவனுக்கு தான் பார்க்க வேண்டியிருக்கு.
எவ்வளவு நேரம் ஆகும்?
உட்கார்றா உட்காரு உட்கார்.
மயிரை கவனிக்க
நம்ம ஊராங்க நல்லா சொல்றாரா?
போடாங்கியா
குறி வச்சு பாரு, ஓ வர்றாரலாம். இது எங்க நீக்குறோ காட்டிய திருநியா?
ஏலே நீ குறிவாக்க வந்தியா இல்லை லேஞ்சு கட்டுக்கு வந்தியாடா?
நம்மளுக்கும் நம்மளுக்கும் குறிவாக்கணும்.
ஆண் குறியா பெண்?
ஒரு ஒரு இடம் ஏன் குறி முடியலடா, இருடா.
இப்போ யாரா உனக்கு?
என் பங்காளி இப்ப வீட்டுல அது மாதிரி இருக்குமான்னு பாருங்க.
நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி.
ஓ
ஆமா, ரெண்டு பேரும் அண்ணா தம்பி,
அண்ணன் தம்பிடா.
அண்ணன் தம்பி தான்.
நீங்க ஒன்னா பிறக்கணும், ஒரு தட்டுல சோறு திங்கணும்.
அப்ப என்ன பிச்சை எடுக்கிற மாதிரி வரும் ஒரே எழுதிக்கிறதுக்கு.
சொல்ற மட்டும்
சாமி சொல்றது உண்மைதான்.
வள்ளுவா அறவாங்க போய் ரெண்டு பேரும்.
உட்கார்றா அங்கிட்டு தானே.
நீங்க ரெண்டு பேரும் கூட பிறந்த அண்ணன் தம்பி.
ஆமா ஆமா ஆமா.
சரியா சொல்றாரா? டேய் சரியா சொல்றாரா?
சட்டி இல்லை சோறு இல்லை.
சட்டியில சோறு இல்லைன்னா பாலில இருந்துச்சா?
ஏலே பா, உங்க ஆத்தா பையன் காலத்துல அவளை கஷ்டப்பட்டு வளர்த்தா.
வரலாறா டேய், கஷ்டப்பட சொல்றாரா?
ரொம்ப அப்பா அம்மா
சட்டியில சோறு இல்லை, கரண்டில அள்ளுனாலும் பருக்க வல்லே.
ஐயோ கேட்டுக்கிட்டியாடா? கேட்டுக்கிட்டியா?
ரொம்ப முண்டை இணைய அடிக்கிற
அந்த காலத்துல அப்புறம் இருந்துச்சு அந்த குடும்பம். சாமி சரியா சொல்றாரா? எங்கடா
ஒரே வாரத்துல அரை வாங்கிட்டு உள்ள போயிட்டானாடா.
உட்காரு, வாடா பங்காளி வாடா.
ஏழரையில் மூணரை,
இல்ல புள்ளையா? இல்ல இல்ல
ஏழரை
ஏழரையில் மூணரை பூரா முட்டைனாக்காடா.
மூணரையா? கணக்கு கணக்குடா, அப்ப உள்ள கணக்கு
கணக்கு கணக்கு
உங்க ரெண்டு பேர்த்துக்கு இனி சனி
சரியா புடிச்சிரும்டா.
சனியம் பிடிச்சி ஏழு நாள் ஆச்சுடா.
தின்னுட்டல்ல கிறங்க விடுமா, நீ சாப்பிட்றா. இந்தா இன்னும் ரெண்டையும் தின்னு விட்டு இந்த தேங்காயும் கரண்ட்ரா,
கோடாங்கி கோடாங்கி பழம் திங்கிறீங்களா?
உன் பழத்தை கொடு.
ஏலே என்ன இங்க நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
டே பிறகு தீண்டி பேலே, சின்ன பிள்ளை இருந்து வளர்த்துட்டு பங்காளி சின்ன பிள்ளை கோச்சுக்காய் சாமி, நீ சாப்பிடுங்க அடிங்க.
இனி ரெண்டு பேரு சின்னத்தமக்க பெரியத்தமக்க.
ரெண்டு
ஆமா சாமி.
ஏண்டா கோடாங்கி சொல்லும் போது பேசாம இருடா.
இனி தொடர்ந்த அன்னை முனியும், இனி தொடர்ந்த அன்னை முனியும் சானதுடா அந்த மச.
அன்னையில அந்த மசிரிச்சா
தள்ளிக்கங்கடா விரட்ட போறப்ப.
பேய் வர போதாம்.
தலைய நல்ல விரிச்சு போட்டு உள்ள விரிச்சு போட்டு,
தலைய நல்ல விரிச்சு போட்டு எவுள்ள விரிச்சு போட்டு.
தலைய நல்ல விரிச்சு போட்டு தன்னுக்கு போகும் நாளையில.
ம் ஆகா சொல்லிக்கிறாடா அப்படி.
எந்த வேலை செய்யறாங்களோ இது நல்லா செய்வாங்க இவங்க.
அடடே டேய் டேய், பேய் ஓட்டு ஆடிக்கு இருக்குதா? கோடாங்கிட்ட வரும்போது சும்மா இருடா.
ஏலே
அடக்கி கோக்கறேன், அடக்கி பார்க்குறேன். டேய் சாமி கோடாங்கி பாட்டு பண்ணது பேய் அடங்கும்.
இந்த பாட்டு
அழைச்சி பாருங்க,
இதை அடக்கவே முடியல சாமி.
அடக்கு நீங்களே உங்களால முடியும்.
ஏத்தா நீ இங்கிட்டு வாத்தா. ஏலே பேய் விரட்ட கூட்டு வந்தீங்களா இல்ல?
சாமி பாட்டு பாட்டு அந்த எப்படினாலும் அடக்குங்க.
நிக்க வளர்ந்தவளே நிலச்சட போட்டவளே ஐயரா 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 ஐயரா.
போடு த த த த த.
நிக்க வளர்ந்தவளே நிலச்சட போட்ட.
அப்படி போடு
ஏ இருடா, அப்பதான்டா காத்தடிக்கிறேன்.
பேய் அடக்குறான்.
மல்லிய அரும்படுத்து மனமுடனே பறிச்சுத்தா தந்தானத்தனா ஒரு தந்தானத்தனா கொஞ்சம் தந்தானத்தனா தந்தானத்தனா கொஞ்சம் தந்தானத்தனா.
போடு
சாட கனபாக்காதடி தவிக்க என்னால் முடியலடி ஐயரா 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 போறா. இங்கே வரும்போது சாமி மலை இருக்குமே. ஆனா என்ன செய்யறீங்களா? இங்க நல்லா செய்யறியாடா. தாய் நீ யாரு இங்க மண்டி ஓடுத்தா?
வண்டி ஓடு, வண்டி ஓடுதா கோடாங்கி வண்டி ஓடு, நல்லா குழம்பு.
ஆனா அந்த பிள்ளைய ஆனா அந்த பிள்ளைய ஒரு வழியாக்கிடுவாங்க.
சாமி பேய் ஓட்டாது, பேய் பேய் ஆட்டுது. வண்டி ஓடு,
ஏலே ஒரு ஒரு பொம்பளை ஓட்ட அடிக்கிற பொட்டை வரைக்கும் முட்டையில அவளை அரைக்கிறான்.
வண்டி ஓடு, வண்டி ஓடு.
ஏமா அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா? உன தொட்டா மட்டும் அடி தொட்டா மட்டும் கொட்டுக்கிறோமா?
போடு
எவ்வளோ அது மாத்திரம் என் ராஜாத்தி
ராஜாத்தி
அடி அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா? உன தொட்ட ஏலே முண்டை ஏன் பக்கத்துல வரானாம்டா? மசுரை பிடிச்சிருக்கு மொத்தமா அறுத்தறிஞ்சிருவேன் மயிறு மேல.
எவ்வளவோ கஷ்டப்படுற வண்டி வர மாட்டேங்குது.
மண்டி ஓடுதா மண்டி ஓடுதா அடுத்தா எங்க நொறுக்குது? இவங்க புதுக்குறாங்க நொதுக்குதா? அவங்க அந்த பிள்ளைய அச்சு முறுக்கு பணைஞ்சிட்டாங்கடா.
சாமி வண்டி ஓடு, சாமி சாமி வண்டி ஓடு.
ஏலே நான் என்ன ஆட்டுக்குட்டியா உரிக்க போறேன்? விளையாட்டு மாடு கிடையாது, இதான்டா நிறசன மாடு. இங்க வைடா. ஏழை ஏனப்பையன் மயனே அவளை இங்க மண்டி ஓட விடு.
இங்க ஓடணுமா?
இங்க இங்க இங்க
ஏய் இருடா.
எப்படினாலும் நீங்க தான் பார்த்து நல்ல வழி கொடுக்கணும்.
ஆமா நான் நல்ல வழி கொடுக்குறேன், நீ நல்ல வழியா கொடுத்துட்டு போ.
சாமி நல்ல வழியா விடணும்.
என்ன நடந்துச்சு? எது எது நடந்துச்சுல?
என்ன நடந்துச்சு? ஏது ஏது நடந்துச்சுல?
என்ன நடந்துச்சு?
ஆமா
உனக்கு யாரு உன்னை பின்தொடர்ந்தா?
போடு போடு.
ஏய் என்னம்மா அதுல ரெண்டாவது கீரை விழுகாது. ஆனா அவன் கொடுத்து ஏ கொடுத்து வச்சவன்டா நீங்கெல்லாம். அவன் புருஷனை கூட அப்படி செஞ்சிருக்காதுடா.
உங்களை கொடுத்து வைக்கலையோ?
உட்கார்றான். யாரு உன்னை புடிச்சா என்னைக்கு தான் பின்தொடர்ந்தேன்?
யாரு உன்னை பிடிச்சா என்னைக்கு தான் பின்தொடர்ந்த?
யாரு ஒண்ணு என் சிங்கார ராஜாத்தி அப்படி அடுத்த ஆமத்தை யார் தா நீ?
ஆமா
ஏத்தாய் யார் தா? அவங்க இங்க வர்றாங்க ஒரு இட்லி கொப்பரையை கடிக்கிறதுக்கு.
தலையெழுத்து வைங்க ரெண்டு பேரும் தான் பிடிச்சாங்க.
தலையெழுத்துன்னு மூடிக்கிட்டே இருந்தா எவன் பிடிச்சான்னு தெரியாது. கண்ணு மசர நிக்கு, திடீர்னு அகரம் கருப்பையா கூட பாய்வேன். ஏத்தாய் நீ யாருன்னு தெரியலையே தாய். யாரு?
நானா நான் தான் நேத்து செத்தா இல்ல சின்னாயி அவதேன்.
ஆ நான் தான். ஆமா இது என்ன தொண்டடா இது? தேங்காய் சில்லு திண்டது மாதிரி. சின்னாயி பெரியாயி எந்தாயி இருந்தாலும்,
சின்னாயி பெரியாயி.
சின்னாயி பெரியாயி
ஆமா
எந்தாயி இருந்தாலும் எந்தாயி
எப்பவனாயி நான் நல்லா நல்லாயி பாபாமாயி.
உனக்கு யாரு யாரு இருக்கா? ஓ உடம்புக்குள்ள உன்னே புடிச்சது யாரு யாருத்தா? கொஞ்ச நேரம் விளையாண்டு சொல்ல நம்ம தோய். என்னடா தூண்டி முள்ளு ஓடுற மாதிரி அப்படி போற? என்னடா சேத்தா?
சாமி நீங்க அலைங்க. நான்
வேற யாரு? ஆமா உள்ள கொண்டு போய் விடுறா. போடா, வர்ற வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்டுறேன். ஆனா இருங்கடா டேய் கருப்பு, ரெண்டு பேரும் நல்லா கவனிவேன்.
அண்ணே
பொம்பளை வந்தா எல்லாம் அங்கேதான் இருப்பாங்க. என்னை ரெண்டு பேரும் கவனிக்க மாட்டாங்க.
கோடாங்கி
ஏய் புலந்தா கொத்தோடதாரே,
கொத்தோட தாரே வாழம் புடுங்கலாமா.
ஏ மதினிய ஏ மத்தோட வாரே, ஏ மதினிய மத்தோட வாரே.
டிஜே டிஜே எமது நீ நாமத்தோடு வாரே பருப்பு கடைஞ்சு திங்கலாமா? டிஜே.